திருச்சிற்றம்பலம்.
வைத்திடும் பொன்னுடன் மாதவம் நோக்கிடில் கைச்சிறு கொங்கை கலந்தெழு கண்ணியை தச்சிதுவாகச் சமைந்த இம்மந்திரம் அர்ச்சனை ஆயிரம் ஆயிரம் சிந்தியே. சிந்தையின் உள்ளே திகழ்தரு சோதியாய் எந்தாய் கரங்கள் இருமூன்றும் உள்ளன. பந்தமா சூலம் படைபாசம் வில்லம்பு முந்தை கிலீம் எழ முன்னிருந்தாளே. இருந்தனர் சத்திகள் அறுபத்து நால்வர் இருந்தனர் கண்ணிகள் எண்வகை எண்மர் இருந்தனர் சூழ எதிர் சக்கரத்தே இருந்த கரம் இரு வில்லம்பு கொண்டே. கொண்ட கணங்குழை கோமுடி ஆடையாய் கண்ட இம்மூர்த்தம் கனல் திருமேனியாய் பண்டமர் சோதி படரிதழ் ஆனவை உண்டங்கு ஒருத்தி உணரவல்லார்க்கே. உணர்ந்திருந்துள்ளே ஒருத்தியை நோக்கில் கலந்திருந்து எங்கும் கருணை பொழியும் மணந்தெழும் ஓசை ஒளியது காணும் தணந்தெழும் சக்கரம் தான் தருவாளே. தருவழியாகிய தத்துவ ஞானம் குருவழியாகும் குணங்களுள் நின்று கருவழியாகும் கணக்கை அறுத்து பெருவழியாக்கும் அப்பேரொளிதானே.
பேரொளியாய பெரிய பெருஞ்சுடர் சீரொளியாகி திகழ்தரு நாயகி காரொளியாகிய கன்னிகை பொன்னிறம் பாரொளியாகி பரந்து நின்றாளே. பரந்த கரம் இரு பங்கயம் ஏந்தி குவிந்த கரம் இரு கொய்தளிர்பாணி பரிந்தருள் கொங்கைகள் முத்தார் பவளம் இருந்த நல்லாடை மணி பொதிந்தன்றே. மணிமுடி பாதம் சிலம்பணி மங்கை அணிபவள் அன்றி அருள் இல்லையாகும். தணிபவர் நெஞ்சினுள் தன்னருளாகி பணிபவர் கன்றோ பரகதியாமே. பரந்து இருந்துள்ளே அறுபது சத்தி கரந்தனர் கன்னிகள் அப்படிச் சூழ மலர்ந்த இரு கையின் மலரவை ஏந்த சிறந்தவர் ஏத்தும் ஸ்ரீம் தனமாமே. தனமது ஆகிய தையலை நோக்கி மனமது ஓடி மறுக்கில் ஓராண்டில் கணமவை அற்று கருதிய நெஞ்சம் தினகரனார் இடச் செய்தியதாமே. ஆகின்ற மூலத்தெழுந்த முழுமலர் போகின்ற பேரொளியாய மலரதாய் போகின்ற பூரணமாக நிறைந்தபின் சேர்கின்ற செந்தழல் மண்டலமானதே. ஆகின்ற மண்டலத்துள்ளே அமர்ந்தவள் ஆகின்ற ஐம்பத்தருவகையானவள் ஆகின்ற ஐம்பத்தரு சத்தி நேர்தரும் ஆகின்ற ஐம்பத்தருவகை சூழவே.
சூழ்ந்தெழு சோதி சுடர்முடி பாதமாய் ஆங்கணி முத்தம் அழகிய மேனியும் தாங்கிய கையவை தார்கிளி ஞானமாய் ஏந்து கரங்கள் எடுத்தமர் பாசமே. பாசமதாகிய வேரை அறுத்திட்டு நேசமதாக நினைத்திரும் உம்முளே நாசமதெல்லாம் நடந்திடும் ஐயாண்டில் காசினி மேலமர் கண்ணுதலாக்குமே. கண்ணுடை நாயகி தன்னருளாம் வழி பண்ணுரு நாதம் பகையற நின்றிடில் விண்ணமர் சோதி விளங்க ஹ்ரீங்கார மண்ணுடை நாயகி மண்டலமாகுமே. மண்டலத்துள்ளே மலர்ந்தெழு தீபத்தை கண்டகத்துள்ளே கருதி இருந்திடும் விண்டகத்துள்ளே விளங்கி வருதலால் தண்டகத்துள்ளவை தாங்கலுமாமே. தாங்கிய நாபி தடமலர் மண்டல தோங்கி எழுங்கலைக்குள் உள்ளுணர்வானவள் ஏங்க வரும் பிறப்பெண்ணி அறுத்திட வாங்கிய நாதம் வலியுடனாகுமே. நாவுக்கு நாயகி நன்மணி பூணாரம் பூவுக்கு நாயகி பொன்முடி ஆடையாம் பாவுக்கு நாயகி பாலொத்த வண்ணத்தள் ஆவுக்கு நாயகி அன்றமர்ந்தாளே. அன்றிரு கையில் அளந்த பொருள் முறை இன்றிரு கையில் எடுத்த வெண்குண்டிகை மன்றது காணும் வழியதுவாகவே கண்டங்கிருந்தவர் காரணி காணுமே. காரணி சக்திகள் ஐம்பத்திரண்டென காரணி கன்னிகள் ஐம்பத்திருவராய் காரணி சக்கரத்துள்ளே கரந்தெங்கும் காரணி தன்னருளாகி நின்றாளே.
நின்ற இச்சத்தி நிலைபெற நின்றிடில் கண்ட இவ்வன்னி கலந்திடும் ஓராண்டில் கொண்ட விரத நீர் குன்றாமல் நின்றிடின் மன்றினில் ஆடும் மணியது காணுமே. கண்ட இச்சத்தி இருதய பங்கயம் கொண்ட இத்தத்துவ நாயகியானவள் பண்டை அவாவு பகையை அறுத்திட இன்றென் மனத்துள் இனிதிருந்தாளே. இருந்த இச்சத்தி இரு நாலுகையில் பரந்த இப்பூங்கிளி பாசம் மழுவாள் கரந்திடும் கேடகம் வில்லம்பு கொண்டங்கு உறந்தங்கு இருந்தவள் கூத்துகந்தாளே. உகந்தனள் பொன்முடி முத்தாரமாக பரந்த பவளமும் பட்டாடை சாத்தி மலர்ந்தெழு கொங்கை மணிக்கச்சணிந்து தழைத்தங்கு இருந்தவள் தான் பச்சையாமே. பச்சை இவளுக்கு பாங்கிமார் ஆறெட்டு கொச்சையார் எண்மர்கள் கூடி வருதலால் கச்சணி கொங்கைகள் கையிரு காப்பதாய் எய்ச்ச இடைச்சி இனிதிருந்தாளே. தாளதின் உள்ளே தாங்கிய சோதியை காலதுவாக கலந்து கொள் என்று மாலதுவாக வழிபாடு செய்து நீ பாலது போல பரந்தெழு விண்ணிலே. விண்ணமர் நாபி இருதயம் ஆங்கிடை கண்ணமர் கூபம் கலந்து வருதலால் பண்ணமர்ந்தாதித்த மண்டலமானது தன்னமர் கூபம் தழைத்தது காணுமே. கூபத்துச் சத்தி குளிர்முகம் பத்துள தாபத்துச் சத்தி தயங்கி வருதலால் ஆபத்துக் கைகள் அடைந்தன நாலைந்து பாபம் அறுக்க பரந்தன சூலமே.
சூலம் தண்டொள்வாள் சுடர்பர ஞானமாம் வேலம்பு தமருகம் மாகிளி will cent காலம் பூப்பாசம் அழுகத்தி கைக்கொண்டு கோலஞ்சேர் சங்கு குவிந்தகை எண்ணதே. எண்ணமர் சக்திகள் நாற்பத்து நாலுடன் எண்ணமர் சக்திகள் நாற்பத்து நால்வராய் எண்ணிய பூவிதழ் உள்ளே இருந்தவள் எண்ணிய எண்ணம் கடந்து நின்றாளே. கடந்தவள் பொன்முடி மாணிக்கத்தோடு தொடர்ந்தணி முத்து பவளம் கச்சாக படர்ந்தல்குல் பட்டாடை பாதச்சிலம்பு மடந்தை சிறியவள் வந்து நின்றாளே. நின்ற இச்சக்தி நிரந்தரமாகவே கண்டிடும் மேரு அணிமாதிதானாகி பண்டைய வானின் பகட்டை அறுத்திட்டு ஒன்றிய தீபம் உணர்ந்தார்க்கு உண்டாமே. உண்டோரதோ முகம் உத்தமமானது கண்ட இச்சக்தி சதாசிவநாயகி கொண்ட முகம் ஐந்து கூறும் கரங்களும் ஒன்றிரண்டாகவே மூன்று நாளானதே. நன்மணி சூலம் கபாலம் கிளியுடன் பன்மணி நாகம் மழுகத்தி பந்தாகும் கண்மணி தாமரை கையில் தமருகம் பொன்மணி பூணாரம் பூசனை காணவே. பூசனை கன்னிகள் எண்ணைவர் சூழவே நேசவன் சக்திகள் நாற்பத்து நேரதாய் காசினி சக்கரத்துள்ளே கலந்தவர் மாசடையாமல் மகிழ்ந்திருந்தார்களே. தாரத்தினுள்ளே தங்கிய சோதியை பாரத்தினுள்ளே பரந்துள் எழுந்திட ஏறது ஒன்றி எழுந்த மனோமயம் காரது போல கலந்தெழும் மண்ணிலே.
மண்ணில் எழுந்த அகார உகாரங்கள் விண்ணில் எழுந்தது சிவாய நமவென்று கண்ணில் எழுந்தது காண்பதரிதன்று கொல் கண்ணில் எழுந்தது காட்சி தர என்றே. என்றங்கிருந்த அமுத கலையிடை சென்றங்கிருந்த அமுத பயோதரி கண்ட கரமிகு வெள்ளி பொன் மண்ணடை கொண்டங்கிருந்தது வண்ணமுதே. அமுதமதாக அழகிய மேனி படிகமதாக பரந்தெழும் உள்ளே குமுதமதாக குளிர்ந்தெழு முத்து கெழுதமுதாகிய கேடிலிதானே. கேடிலி சத்திகள் முப்பத்தருவரும் நாடிலி கண்ணிகள் நால் ஒன்பதின்மரும் பூவிலி பூவிதழ் உள்ளே இருந்தவர் நாளிலி தன்னை நணுகி நின்றார்களே. நின்றது புந்தி நிறைந்திடும் வன்னியும் கண்டது சோதி கருத்துள் இருந்திட கொண்டது ஓர் ஆண்டு கூடி வருகைக்கு விண்ட ஔகாரம் விளங்கின அன்றே. விளங்கிடும் வானிடை நின்றவர் எல்லாம் வணங்கிடும் மண்டலம் மன்னுயிராக நலங்கிளர் நன்மைகள் நாரணன் ஒத்து சுணங்கிடை நின்றவை சொல்லலுமாமே. ஆமே அதோமுக மேலே அமுதமாய் தாமே உகாரம் தழைத்தெழும் சோமனும் காமேல் வருகின்ற கற்பகமானது பூமேல் வருகின்ற பொற்கொடியானதே. பொற்கொடியாளுடை பூசனை செய்திட அக்களியாகிய ஆங்காரம் போயிடும் மற்கடமாகிய மண்டலம் தன்னுள்ளே பிற்கொடியாகிய பேதையை காணுமே.
பேதை இவளுக்குப் பெண்மை அழகாகும் தாதை இவளுக்குத் தாணுவுமாய் நிற்கும் மாதை இவளுக்கு மண்ணும் திலகமாய்க் கோதையர் சூழக் குவிந்திடங்காணுமே. குவிந்தனர் சத்திகள் முப்பத்திருவர் நடந்தனர் கன்னிகள் நாலென்மர் சூழ பரந்த இதழாகிய பங்கயத்துள்ளே இருந்தனள் காணும் இடம்பல கொண்டே. கொண்டங்கு இருந்தனர் கூத்தன் ஒளியினை கண்டங்கு இருந்தனர் காரணத்துள்ளது பண்டை மறைகள் பரந்தெங்கும் தேடுமால் இன்றென் மனத்துள்ளே இல்லடைந்து ஆளுமே. இல்லடைந்தானுக்கும் இல்லாததொன்றில்லை இல்லடைந்தானுக்கு இறப்பதுதானில்லை இல்லடைந்தானுக்கு இமையவர்தாம் ஒப்பார் இல்லடைந்தானுக்கு இல்லாத இல்லானையே. ஆனை மயக்கும் அறுபத்து நால் தறி ஆனை இருக்கும் அறுபத்து நால் ஒளி ஆனை இருக்கும் அறுபத்து நால் அறை ஆனையும் கோடும் அறுபத்து நாலிலே.